அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான ஒரு வீடியோ தான் இது. யாராலுமே தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு செய்தின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பிரபல நடிகரும் தேமுதிக கட்சியோட நிறுவன தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து இன்று வந்து இயற்கை எய்தினார். இது வந்து அவரோட ரசிகர்கள், அவரோட கட்சி தொண்டர்கள் அவங்களுக்கு மட்டும் இது ஒரு சோகமான செய்தி இல்லை, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே இது ஒரு சோகமான செய்தி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து கருப்பான ஹீரோ அப்படின்னு வரும்போது ரஜினி வந்தார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரஜினி சூப்பர் ஸ்டார் அவருக்கு ஈக்குவலாக ஒரு இடத்த தமிழ் சினிமாவில் வந்து வந்தார் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் தான் சொல்லலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவிலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏழைகளுக்காக குரல் கொடுத்தாரு, ஏழை வர்க்கத்துக்காக. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் சமூகத்துக்காகவும் சினிமாவில் வந்து குரல் கொடுத்தாரு. அதெல்லாம் வந்து அவர் எங்கேயும் மேலே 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 உயர்த்திட்டு போச்சு சினிமா துறையில். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சினிமா துறையில் வந்து மட்டும் இல்லாமல் வெளி ஃபீல்டில் இருப்பாங்க. வெளி ஃபீல்டு நார்மலானவங்க கூட என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட வீடு ஆண்டாள் அழகர் இல்லம், அந்த வீட்டுக்கு போயிட்டு வரவங்க யாரும் பட்னியாக வர மாட்டாங்க. அது மாதிரி அந்த வீட்டுக்கு எப்போ போனாலும் சாப்பிட்டு தான் வரணும். அதுவும் வந்து சும்மா ஏதோ சாம்பார் சாதம் ரசம் எல்லாம் அப்படிலாம் கிடையாது, கறி சோறே போடுவார். அது மாதிரி சோறு போட்டு வந்து மக்களை வந்து எப்படி சொல்கிறது, மக்களுக்காக கஷ்டப்பட்டார். அது எப்படி சொல்கிறதுனே தெரியல, எந்த அது வார்த்தையே இல்லை. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. இன்றைக்கி கூட வந்து நீங்கள் எல்லோரும் மொபைலில் இருக்கீங்க, கூகுளில் வந்து பெஸ்ட்டு சிட்டிசன் ஆஃப் தமிழ்நாடுன்னு போடுங்க, நம்ம கேப்டன் விஜயகாந்தோட பேரும் ஒரு ஃபோட்டோவும் தான் வரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பேர் வாங்கினவர் அவர். இதில் வந்து அவர் வந்து ஜென்ரலாகவே யாருனாலும் வந்து ஒரு தரப்பு நல்லா சொல்லுவாங்கன்னு ஒரு தரப்பு எதிர்த்து பேசுவாங்கல்ல, இவர் மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு யாருமே எதிர்த்து பேச, அதாவது குறை சொல்லி பேசுனதே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு காமெடி நடிகர் தவிர அதெல்லாம் விட்டு தரல, அந்த அளவுக்கு பேச வேண்டியது அந்த காமெடி ஆக்டரை பற்றியெல்லாம். அந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து எல்லார்கிட்டையுமே வந்து இவ்வளோ நல்ல குணம் படைத்த நல்ல மனசுக்காரர் அவர். அவருக்கு பேரே வந்து கருப்பு தங்கம், கருப்பு நிலா, கருப்பு எம்ஜிஆர்னு கூட அவங்க ரசிகர்லாம் கூப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு 100% பொருத்தமானவர் அதுக்கெல்லாமே அவர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அரசியல் பிரவேசம் 2006க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியல் பிரவேசம் வந்து அவருக்கு வந்து நிஜமாக சொல்ல போனால் ஒரு யதார்த்தமான வாழ்க்கையாகவே இருந்துட்டார். அவர் வந்து வெள்ளந்தியாகவே இருந்துட்டார் தான் சொல்லலாம். ஏன்னா அரசியலுக்குன்னு ஒரு தனி முகம் வேணும், அதெல்லாம் அவருக்கெல்லாம் செட் ஆகல. அவர் வந்து நான் இப்படி தான், எனக்கு வந்து 10 பேர் நல்லது செய்ய தெரியும், 10 பேர் சோறு போட தெரியும், 10 பேர் வந்து உதவி பண்ண தெரியும், அவ்வளோதான். நான் இப்படி தான் பேசுவேன், பத்திரிகையாளர்னா இப்படி தான் பேசுவேன், எதிர்கட்சினா இப்படி தான் பேசுவேன்ற மாதிரி இருந்துட்டார். அவர் வந்து அது அது யாராலுமே அவரை இன்னைக்கு பிரிஞ்சதை வந்து யாராலுமே ஜீர்ணிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இந்த தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தாராகட்டும், இல்லை அவருடைய ரசிகர்களாகட்டும், இல்லை அவருடைய தொண்டர்கள், அந்த மாதிரி அனைத்து தரப்பினருக்கும் வந்து மிகப்பெரிய இடியான ஒரு ஆழ்ந்த இரங்கல். இது இது கண்டிப்பாக அவங்களால தாங்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இது இது என்ன பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் கூட பார்த்தீங்கன்னா ரசிகர் இந்த திரைப்பட நடிகர் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அகல பாதத்தில் நிறைய கடனில் ஒரு ஒரு சொந்தமாக பில்டிங் கூட இல்லாத அளவுக்கான ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாங்க. அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து திறம்பட வந்து அதை கையாண்டு அதை தூக்கி ஒரு ஒரு பிளேஸுக்கு கொண்டு வந்தார். இன்றைக்கி திரைத்துறையிலே பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து கண்ணீர் மல்க பேட்டி கொடுப்பாங்க, நீங்களே பார்ப்பீங்க. அது சாதாரண விஷயம் கிடையாது, சாதாரண வழி கிடையாது. ஸோ எல்லா தரப்பும், அதாவது பார்த்தீங்கன்னா ஜாதி, மதம், கட்சி எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு வந்து அவருக்கு இரங்கல் தெரிவிக்கிறாங்க. நேரடியாக போய் இறுதி மரியாதை பண்ணுறாங்க. அதுக்கு 100% தகுதியானவர் கேப்டன் விஜயகாந்த். இந்த தருணத்தில் அவருடைய ஆன்மா இறையடி சேர அனைவரும் பிரார்த்திப்போம் என்று விடைபெறுகிறேன். வணக்கம்.